சிறுநீரக நோயாளிகளுக்கு இந்த பழம் ஆபத்தானது, தெரியாம கூட சாப்பிடாதீங்க. பொதுவாகவே பழங்கள் சாப்பிட்டோம்னா நோயை தடுக்கும் அப்படின்னு டாக்டர்ஸும் சரி, வீட்டில் இருக்க பெரியவங்களும் சரி அடிக்கடி சொல்றதை கேள்விப்பட்டிருப்பீங்க. ஆனா சில நிலைமைகள் இருக்கவங்க இந்த மாதிரியான பழங்கள் சாப்பிட்டா அவங்களுக்கு ஆபத்து வரும் அப்படின்னு சொல்றாங்க. அப்படிப்பட்ட ஒரு பழத்தை பத்தி தான் இன்னைக்கு நம்ம பார்க்க போறோம். அது என்ன, அது யார் சாப்பிடக்கூடாது அப்படின்னு பார்க்கலாம். பழுக்காம பச்சையா இருக்கும் போது புளிப்பாவும் பழத்தோடனே இனிப்பா இருக்கக்கூடிய ஒரு பழம் தான் ஸ்டார் ஃப்ரூட். இந்த பழத்துடைய வடிவம் நட்சத்திரம் மாதிரி இருக்கிறதுனால அது ஸ்டார் ஃப்ரூட் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த பழம் பல ஊட்டச்சத்துக்கள் கொண்டிருக்கிறதுனால நம்ம ஆரோக்கியத்துக்கு பல விதமான நன்மைகளை வந்து கொடுக்குது. இந்த பழத்துல vitamin C, B two, B six, B nine, நார்ச்சத்து, பொட்டாசியம், ஜிங்க், இரும்பு சத்து, calcium, sodium, folate, copper, magnesium இந்த மாதிரி பல ஊட்டச்சத்துக்கள் இருக்கு. இந்த பழத்தை diet ல சேர்த்துக்கிறது சர்க்கரை அளவை கட்டுக்குள்ள வைக்கும். ஸோ நீரிழிவு நோயாளிகளுக்கு நல்ல உணவா இருக்கும். இந்த பழம் அதிகமா இருக்கக்கூடிய கொலஸ்ட்ரால் லெவலை குறைக்குது. ஸோ ஹை கொலஸ்ட்ரால் பிரச்சனை இருக்கவங்க இந்த பழத்தை அடிக்கடி சாப்பிட்டா நல்லது. இது வந்து எடையும் கணிசமா வந்து குறைக்குது. இந்த பழத்துல நார் சத்து அதிகமா இருக்கிறதுனால வயிறு ஃபில்லிங்கா இருக்கக்கூடிய அந்த ஃபீலை வந்து கொடுக்கும். தேவையற்ற உணவு அதிகமா சாப்பிட்றது குறைக்கும். இதய பிரச்சனை இருக்கவங்களுக்கும் இது ரொம்ப நல்லது. சிறுநீரக பிரச்சனையால அவஸ்தைப்படுறவங்களுக்கு இந்த பழம் நல்லது கிடையாது. எப்பவுமே இந்த பழத்தை குறைவான அளவு சாப்பிடுறீங்களோ அவ்வளவு நல்லது அப்படின்னு சொல்றாங்க. இந்த பழத்துல ஆக்சாலிக் ஆசிட் இருக்கு. ஸோ சிறுநீரக பிரச்சனையால அவஸ்தைப்படுறவங்களுக்கு இது தீங்கு விளைவிக்கும். இதனால உடம்புல ஆக்சலேட் அதிகமாகும். இது வந்து ஆஹ் சிறுநீரக கற்களை உருவாக்கும். சில பேருக்கு குமட்டல், வாந்தி, நரம்பியல் பிரச்சனை வரலாம். ஸோ ஏற்கனவே சிறுநீரக பிரச்சனையால பாதிக்கப்பட்டவங்க தங்க diet ல ஸ்டார் ஃப்ரூட்டை சேர்க்கறதுக்கு முன்னாடி டாக்டர் கிட்ட கன்சல்ட் பண்ணுங்க. அதே மாதிரி இந்த பழத்துல கார்போமிக்ஸ் அப்படின்னு கூடிய நியூட்ராக்சின்ஸ் வந்து இருக்கு. இது நச்சு பொருளா நாள்பட்ட சிறுநீரக நோயால பாதிக்கப்பட்ட சிறுநீரகங்களால முறையாக வெளியேற்ற முடியாது. இது சிறுநீரக நோயால பாதிக்கப்பட்டவங்களுக்கு வலிப்பு, கோமா, மரணத்தை ஏற்படுத்தும் அப்படின்னு நிபுணர்கள் சொல்றாங்க.
எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு பிடித்திருந்தால் உடனுக்குடன் கண்டு மகிழ எமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகே வரக்கூடிய பெல் பட்டனை அழுத்தவும். எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு மிகவும் பிடித்திருந்தால் உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் செய்யவும். நன்றி, வணக்கம்.